ஏய் தம்பிங்க வா.
அது என்ன செகண்ட் ரவுண்ட் லேண்டிலோ செகண்ட் ரவுண்ட் லேண்டிலோ
உடனே ரெண்டு ரவுண்ட் இருக்கிறது போட்டு.
செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சு இதுல டீம் எடுத்துருக்கானே.
அடுத்த டீம் கொடுங்க. அவன் கிளைம் பண்றான், இவன் பண்றான். அவன் கிளைம் பண்றான் ஒன்பதாம் நம்பர். அவன் அவன் கிளைம் பண்றான் ஒன்பதாம் நம்பர் ஆடக்கூடாதுன்னு சொல்லி.
ஏ ஜிம்முக்கு போயிலையா? என்னாச்சு? லெக் ஒர்க் அவுட் வாங்கடே. என்ன நீ என்ன லெக் விளையாண்டு உடம்பு வலிக்கு உனக்கு?
தேவையில்லாம மண்டை மண்டை சொல்லி ஏன்னா இங்க பாரு, என்ன பாருல, நீ மண்டை மண்டை சொரியாத, புரியுதா? வெளியே உட்காரு. ஏல தம்பி, நீ வெளியே உட்காரு.
இங்கதான்.
ஏய், இங்க பாரு.
ஆ விடலையா? அது எப்படி இப்ப முடியும்? பத்து மணி ஆகும். அதுதான்
அந்த கேப்டன் வர சொல்லு.
நீ முதல்ல இருக்கியப்பா.
காமராஜ் நகர் மஞ்சுவிளை தங்களை தானே தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உடனே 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 அஞ்சே சார்ஜி சார்ஜி கரெக்டா கரெக்டா நூறு எனக்குள்ள உள்ள நூறு எனக்குள்ள உள்ள வந்துடணும்.
உடனே ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைம். காமராஜ் நகர் மஞ்சுவிளை உடனடியாக நீங்க வாங்க. என்ன டைம் இல்ல, சீக்கிரம் கொஞ்சம் வாங்க.
ஓ, ஓடு ஓடு ஓடு.
ஏ லாட சொல்லி வச்சுலானே. ஏய் லாடு லாடு ஆப்பனண்டே லாட சொல்லி வச்சு லாடு. ஏழு ஏழு நிமிஷம். Raid from
இல்ல ஏய் அங்க அந்த ஒரு மேட்ச் நடக்கும் பாருங்க. ஒருத்தன் இது பண்ணுங்க. இப்போ எட்டு டீம் உங்களுக்கு வந்துட்டா வந்துட்டா எந்த டீம்ல வந்திருக்கு? ஏழு வந்திருக்கு. என்ன ஒரு டீம் இது?
மக்களே கேமரா பாருங்க.
raid from Melasadaiyamankulam. Scorer Ajay தலை கரெக்டாக பார்த்துக்கிடுங்க தலை Ajay. Raid from Melasadaiyamankulam. Bonus point Melasadaiyamankulam, one point Pudumaipatti.
அடுத்த மேட்ச் Team இருக்கா? இருக்குல்ல, அதை மட்டும் போட்டு இப்போ சண்டை நடக்குல்ல,
என்ன அஞ்சண்ணே அஞ்சண்ணே
பார்த்து வெளியே விடுங்க.
Kamaraj Nagar மஞ்சளை உடனடியாக நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை விசஸ் இடையன்குளம், நீங்களும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
இல்ல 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 அவன் முப்பத்தி மூணு.
தம்பி அங்க பாருங்க.
காமராஜ் நகர் விசஸ் மஞ்சளை நீங்க உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துடலாம். இடையன்குளம் விசஸ் ஆவரந்தலை அதற்கு அடுத்தபடியாக raid from Melasadaiyamankulam. One point Pudumaipatti. Raid from Pudumaipatti. Sriramana one point Melasadaiyamankulam. Raid from Pudumaipatti.
Raid from Pudhumaipatti. Bonus bonus அங்க போய் கேளுங்க. Pulavanpatti. Raid from Pudhumaipatti. Raid for Melasadaiyamankulam.
ஆள் செல்லி செல்லி மணி எங்க?
Third raid. Third raid. Do or die.
Do or die.
Third raid. Third raid.
வாழ்வா சாவா.
One man control. One point Pulavanpatti. One point Pulavanpatti. Time out Pulavanpatti. Melasadaiyamankulam மூன்று வெற்றி புள்ளிகளையும் புலவன்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஒரு பாயிண்ட் முன்னிலையில் புலவன்பட்டி. Raid for Pulavanpatti.
புலவன்பட்டியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
தம்பி, உன் கேம் விளையாடு.
Super tackle.
என்ன கையில் இருங்க. One point Melasadaiyamankulam. இரண்டு அணியினரும் ஒரே வெற்றி புள்ளி. நான்கு நான்கு.
Raid from Sadaiyamankulam.
என்ன நடந்து போக வேண்டியதான்.
பைக்கில் போ. பத்து மணிக்குள்ளே எனக்கு பைக் வேணும்.
நான் இப்போ ஏழு மணிக்கெல்லாம் போய் வந்துடுவேன். இப்போ வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ஆ அப்போ வீட்டுக்கு வேணா போயிட்டு வரேன்.
Raid from Pulavanpatti.
வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வரான்ட்டு தான். குளிச்சுட்டு இங்கே
இங்கே தானே வருவோம் எப்படியும் பஸ் ஏற.
Bonus
bus வராது, ஆறரை பஸ் வருமான்னு தெரிலல.
எப்படியும் வரும்போது எப்போ ஒரு பஸ்
அருமையான படி.
ஆ
out bus வரும்ல.
one point Melasadaiyamankulam.
நான் நேரம் இங்கேருந்து எப்படியும் எங்கள் வீட்டில் இருந்து பைக் எடுத்துட்டு வந்துடுவேன்.
பைக்
Raid
Raid for Melasadaiyamankulam.
bike வேணுமா நடந்து
raid from Melasadaiyamankulam.
போயிட்டு வரும்போது அப்படியே தண்டு போ.
இந்த அன்னைக்கு பைக்கு கீழே காணும்.
கீரை கேட்கான்.
அதான் நானே யோசிக்கேன். இந்த இருக்க வண்டி கருப்பு கலரு, கருப்பு கலரு. பாயிண்ட் ஏற்றுற போடலாம். நாலு நாலு
Raid from Pulavanpatti.
Time out Mela time out Melasadaiyamankulam.
நாலு நாலு நாலு
Melasadaiyamankulam ஆறு வெற்றி புள்ளிகளையும் புதுவ புழுவன்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு. இரண்டு பாயிண்ட் முன்னிலையில் Melasadaiyamankulam.
Time up over. Raid from Pulavanpatti. Jersey number six.
Tower கிடைக்கும் பாரு. நெட்டு முடிஞ்சிட்டாங்க, நெட்டு முடிஞ்சிட்டாங்க பாரு. நான் மறந்து விட்டேன்ல. தடுமாறிட்டு இருக்க.
யாரு யார் யாரு கிருவினா?
அடிக்காம வர்ற கட்டேன். கையை எப்படி உரிச்சு வச்சிருக்கான் பாரு.
Raid from Melasadaiyamankulam.
Raid from Melasadaiyamankulam.
வேற எங்க நிக்க போறான்?
Side change, side change half time.
Half time change the coach.
Point பண்ணலாம்.
Melasadaiyamankulam ஏழு வெற்றி புள்ளிகளையும் புலவன்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று. மூன்று பாயிண்ட் முன்னிலையில் Melasadaiyamankulam.
நெட்டு முடிஞ்சிட்டான்னு பாத்துக்க. வந்துட்டு இப்போ எல்லாரும் போற ஃபைனல்ல வந்து சொதப்பிடக்கூடாது. ஃபைனல் வண்டியை அங்க விட்டுட்டு பழக்கோட போயிட்டான் மாதிரி
Raid from Pulavanpatti.
Raid Pulavanpatti.
Jersey number six.
கெடுத்து விடக்கிட்டே இருக்கல பத்தியா?
இவர் ஒரு நட்சத்திர ஆட்டக்காரர்.
ஆமா, இவன் சொன்னா நேத்து இன்ஸ்டாலாம் டெலிட் பண்ண போறேன், இனிமே பேச மாட்டேன்.
One point Pulavanpatti.
School மாறின பிறகு தான் பேசணும் அப்படின்னு delete
Raid from Melasadaiyamankulam.
Number eight.
இவர் ஒரு நட்சத்திர ஆட்டக்காரர்.
வேற இங்க வச்சு பேச இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு.
Line number right side left side raider line number
கண்டிப்பா அப்படி அக்கா அக்கா எல்லாரும் இது பண்ணி
one point Pulavanpatti.
Pulavanpatti.
ஒரு வெற்றி புள்ளி Pulavanpatti. Pulavanpatti raid.
Raid from Pulavanpatti.
அதுக்கு ஜாதியை பற்றி எதுவுமே வைக்க மாட்டேன், எதுவுமே வைக்க மாட்டேன்.
Jersey number seven.
இல்ல, அபி வீட்டுல எதுவும்
நம்மள கூட வீட்டில் தெரியாதுல,
தெரிஞ்சா அது ஒரு பிரச்சனை.
அதான் வீட்டில் தெரிஞ்சா காசு கொடுத்து வரும் அப்படின்னு
One point Melasadaiyamankulam. One point Melasadaiyamankulam. Raid from Melasadaiyamankulam.
Jersey number nine. புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
Melasadaiyamankulam எட்டு வெற்றி புள்ளிகளையும் புலவன்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு. இரண்டு பாயிண்ட் முன்னிலையில் மேலச்சடையமான்குளம்.
Raid from Pulavanpatti.
ஆறு எட்டா
Number ten. புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
இல்ல, ஆறு எட்டு தான்.
இடையன்குளம் ஆவரந்தலை தங்களை தானே தயார்படுத்தி ஆடுகளத்துக்கு உடனே வந்துருங்க. செகண்ட் ஹாஃப் முடிய போது இடையன்குளம் ஆவரந்தலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
அருமையான டேக்கிள்,
மேலச்சடையமான்குளத்துக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அருமையான டேக்கிள், அருமையான tackle.
இடையன்குளம் Avaranthalai. Idaiyankulam Avaranthalai.
Last five minutes பாக்கல.
தம்பி அப்படி பண்ணுங்க. அடுத்த இது வந்துச்சுன்னா நம்ம இது பண்ணுவோம். சரியா? மேட்ச் அனௌன்ஸ் பண்ணு.
மேலச்சடையமான்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் புலவன்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
மேட்ச் சொல்லுங்க. அடுத்த யாருன்னு
இடையன்குளம் விசஸ் ஆவரந்தலை உடனடியாக நீங்க ஆடுகளத்துக்கு வந்துருங்க. இடையன்குளம் விசஸ் ஆவரந்தலை நீங்க உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துருங்க. Time out for Melasadaiyamankulam. Avaranthalai நீங்க உள்ள வந்துருங்க. ஆவரந்தலை இடையன்குளம். ஆவரந்தலை இடையன்குளம். ஆவரந்தலை இடையன்குளம் நீங்க உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துருங்க. ஆவரந்தலை இடையன்குளம்
ஆவரந்தலை இடையன்குளம்
இறுதி அழைப்பு.
உங்களுக்கான இறுதி அழைப்பு. தன்னைத்தானே தயார் நிலை.
ஆவரந்தலை இடையன்குளம் இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
Raid from Pulavanpatti.
Pulavanpatti
புள்ளிகள் எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள். அருமையான புள்ளி.
One point Melasadaiyamankulam. Idaiyankulam versus Avaranthalai. நீங்க உடனே உள்ள வந்துருங்க. Idaiyankulam versus Avaranthalai. Third raid do or die. Third raid Idaiyankulam versus Avaranthalai.
செய் செய் அல்லது செத்து மடி.
நீங்க உள்ள வந்துருங்க.
டூ ஆர் டை. செய் அல்லது செத்து மடி.
One or one point.
One point Melasadaimankulam.
Time out Melasadaiyamankulam. Melasadaiyamankulam பதினொன்று, புலவன்பட்டி ஆறு. ஆறு பதினொன்று. Time out over.
கிளம்பிட்டானா
Raid from Pulavanpatti.
Chest number ninety four.
கிளம்பிட்டானா
புள்ளிகள் எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
கிருவினா
எறாவா சுறாவா?
வெயிட்டான எடுக்கணும்.
மாட்டிக்கொண்டார்.
அருமையான புள்ளி.
மேலச்சடைமான்குளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Raid from Melasadaiyamankulam.
Chest number nine.
One plus two three point Melasadaiyamankulam. Melasadaiyamankulam பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் புலுவன்பட்டி ஐந்து ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
All out Pulavan. கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
Last three minutes of the play.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
என்ன பேசிட்டு இருக்காங்க?
Raid from Melasadaimankulam.
அடுத்த டீம் இது பண்ணு, அதுக்கு அடுத்த மேட்சும் சொல்லு.
இடையன்குளம் ஆவரந்தலை நீங்க உடனடியாக உள்ள வந்துருங்க. புதுமை விசஸ் காமராஜ் நகர். புதுமை விசஸ் காமராஜ் நகர் அதற்கு அடுத்த போட்டி. இடையன்குளம் ஆவரந்தலை நீங்க உள்ள வந்துடலாம். Pre quarter first match.
அடுத்தபடியாக ஒரு குவார்டர் ஃபைனலும் அதற்கு அடுத்தபடியாக இரண்டு ப்ரீ குவார்டர் ஃபைனல், அதை தொடர்ந்தால் போல் அடுத்த காலிறுதி போட்டிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டி நடைபெறும் போட்டிக்கு அடுத்தபடியாக இடையன்குளம் வெர்சஸ் ஆவரந்தலை முதல் காலிறுதி போட்டியாகவும், அடுத்து காலிறுதிக்கு முந்தைய ப்ரீ குவார்டர் ஃபைனலாக புதுவை காமராஜர் நகர் ஆகிய அணிக்கும், அதற்கு அடுத்த போட்டியாக டோனாவூர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அணியில் வெற்றி பெறும் அணிக்கும், அதற்கு அடுத்தபடியாக மற்ற மூன்று காலிறுதி போட்டிகளும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இடையன்குளம் ஆவரந்தலை உங்களுக்கான இறுதி அழைப்பு. உடனடியாக இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி முடிவடைந்தவுடன் களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Right from Pulavanpatti.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Last one minute of play.
Third raid do or
Do or die. செய் அல்லது செத்து மடி.
Melasadaiyamankulam.
அருமையான tackle.
ஏழு பதினாறு.
Right from Pulavanpatti. Match over. Win by Melasadaimangulam.
முடி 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 மேட்ச் முடி மேட்ச் முடி.